Hi friends, welcome to Nagas media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் Offer போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த Offer வந்து இன்னையோட லாஸ்ட் டேட்டு. இந்த ஆஃபரில் calcium and iron powder, immunity booster, skin oil, glow serum, black magic hair oil இது எல்லாமே இந்த ஆஃபரில் இருக்குது. மற்ற ப்ராடக்ட் நீங்கள் எப்பவும் போல் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. அதனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது, நீங்கள் டீட்டெயில் கேட்கும்போது உங்களுடைய ஊரையும் சேர்த்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் டீட்டெயில் எல்லாமே கமெண்ட்ல பின் பண்ணுறேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேறு ஏதாவது முக்கியமான டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை சின்ன சின்ன டவுட்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊரோட சேர்த்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு இம்யூனிட்டி, கால்சியம் பவுடர் இது எல்லாமே வேறு லெவலில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் ஆயில் தான் நிறைய பேர் இச்சிங் இருந்துச்சுங்க இந்த கிளைமேட்டில் எனக்கு வரவே இல்லை இச்சிங் ஸ்கின் ஆயில் போட்டதுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி black magic glow serum, glow சீரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கின்ல டேன் ரிமூவ் பண்ணோம், கழுத்தில் இருக்கிற கருப்பு சரியா போச்சு அப்படின்னு நிறைய சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த செயின், கவரிங் செயின் இருக்குது பார்த்தீங்களா, இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதோடைய அந்த அலர்ஜினால அரிப்பு வர்றது, கழுத்தில் சில பேருக்கு அப்படியே பொறி பொறியாக வந்துடும், அது எல்லாமே ஸ்கின் ஆயிலில் சரியாகும். நரமுடி இளநரைக்கு வந்து black magic hair oil. So எல்லாமே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட், Offer மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த முக்கியமான விஷயத்துக்குள்ள தாவி குதிச்சு உள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு டைட்டிலே நான் என்ன திரும்ப முடிவு பண்ண, தள்ளி போடாதீங்க அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்த தள்ளி போடுறதுனால அது எந்தெந்த விஷயம் அப்படின்றத நான் சொல்றேன். தள்ளி போடுறதுனால பின்னாடி ரொம்ப யோசிப்போம், சில பேருக்கு அழுகையா வரும், இது அன்னைக்கே செஞ்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை இப்போ ஒன்று ஒன்றா சொல்றேன். இந்த நிமிஷத்துல நீங்க அதை தள்ளி வச்சிருந்தா கூட உடனே லபக்குன்னு போய் சரி பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து தள்ளி போடவே போடாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை தான் நான் எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை நடக்கிறது. இந்த சண்டை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் போய் விட்டு கொடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம சல்ல அதாவது நம்மளே போய் பேசிடலாம், எதுக்கு இதை பெருசு பண்ணிக்கிட்டு அப்படின்னு போய் பேசி அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டா சரி. இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும்போதே சொல்லி தான் அனுப்புவாங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. ஆனா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பக்கத்துல உட்காந்து சொல்லி கொடுத்ததே நான் பார்த்துருக்கேன். ஏய் போன உடனே புருஷன் சண்டை வந்துச்சுன்னா உடனே சமாதானம் ஆயிராத, ரெண்டு நாள் அந்த மனுஷனை காய போடு, அலைய விடு, அதுக்கப்புறமா போய் நீ பேசு, இல்லைன்னா அவனே வந்து பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கெல்லாம் ரிஸ்க் எல்லாம் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன் தெரியுமா, நம்ம இந்த கேப் விடுற கேப்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதுக்குள்ள வந்து கும்மி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒண்ணு ஒரு சில மாமியாரா இருக்கலாம், இல்ல நாத்தனார் அண்ணி, இல்ல அவரை கரெக்ட் பண்ணணும்னு நினைச்ச யாராவது இருக்கலாம். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து உள்ளுக்குள்ள சின்ன பிட்டை போட்டு கும்மி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரிவு வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பேசாமையே அவங்க எல்லாத்தையுமே நம்மளுடைய ஹெல்ப் இல்லாம எல்லாத்தையுமே அவங்க செஞ்சு பழகிட்டாங்கன்னா ஒரு சிலருக்கு ஆமா இவ இல்லாட்டி என்ன நம்மளே தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறோமே அப்படின்ற ஒரு இதுவும் வரும்.
ஸோ எதுக்கு ஒரு சின்ன சண்டை வருவானே அதை பெருசாக்குவானே. அதனால யாராவது ஒருத்தர், இது ரெண்டு பேருக்குமே செட் ஆகும், அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா கேட்டுக்கலாம், இவனுக்கு எதுக்கு நம்ம சாரி கேட்கணும், இவகிட்ட போய் நம்ம ஏன் சாரி கேட்கணும் அப்படின்றது இல்லாம அப்பயே இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய லெவல்ல இந்த பிரச்சனை போகாம இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போவோமே, இதுல என்ன இருக்குது? ஆனா ஒண்ணு, அதுக்குன்னு எல்லா சண்டைக்கும் சொல்லலை, மண்டை உடையிற சண்டைக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது. இது சின்ன சின்ன விஷயத்துக்கு சொல்றேன். பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அதுலயுமே சொல்லுவேன், பொறுத்து போய் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. அப்பயே பிரச்சனையை சரி பண்றதுக்கு வழியை பாருங்க. ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உங்களை இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்த விட்டு தள்ளி வந்துருங்க. அதை தான் நான் சொல்லுவேன், அதையும் தள்ளி போடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து நிறைய பேர், நாங்களே நிறைய விஷயங்கள் தள்ளி போயிருக்கேன், எங்களுக்கு அந்த அனுபவத்துல தான் சொல்றேன். ஏதாவது ஒரு விஷயம் வந்து முக்கியமான விஷயம், இதை செஞ்சா நம்மளுக்கு பல நன்மைகள் நடக்கும்னு தெரியும், இதை செஞ்சா அவங்களுக்கு மற்றவங்களுக்கு நன்மை நடக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல நேரத்தை பார்த்து தள்ளி போடுவோம். ஒரு சிலர் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் இதை பண்ணலாம் அப்படி தள்ளி போடுவோம். நம்ம விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்மளுக்கு அது சரின்னு பட்டுச்சா ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்கலாம், எல்லார்கிட்டையும் கேட்டிங்கன்னா தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஸோ நல்ல விஷயத்த நீங்க என்னைக்கு செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த நேரமே நல்ல நேரம் தான். அதனால ரொம்ப தள்ளி போடவே போடாதீங்க, அப்பயே செஞ்சிருங்க. ஏன்னா தள்ளி போட்டா சில விஷயங்கள் செய்ய முடியாது, செய்யறதுக்கான வாய்ப்பே அமைய மாட்டேங்குது. அதனால அப்பப்ப செஞ்சிருங்க, அது எந்த விஷயமா இருந்தாலுமே சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு இந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற விஷயம் இருக்கே, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் எனக்கு வந்து ஜென்ஸும் சில பேர் தெரியும், மகியோடைய சைடில், எங்கள் சைடில், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சைடில் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ரிலேஷனோடது தெரியும். என்னன்னா நம்மளுக்கு வர்ற எருது எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்த பார்க்கும்போது அங்கே என்ன நன்மை இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தது அங்கே இல்லையேன்னு அது குறையாதான் தெரியும். இதில் வந்து இந்த கல்யாண விஷயம் எடுத்துக்கோங்களேன், பொண்ணுங்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும், பையனுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அதில் வந்து இந்த முடி விஷயம், அங்கே முடி கம்மியாக இருக்கு, சுத்தமாக முடியே இல்லை, நான் அதனால எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம், இந்த பொண்ணு வேண்டாம் அது சொல்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா என் கலர் நான் நல்லா பல்ல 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 பல்லன்னு இருக்கேன், அவங்களுக்கு கலர் கம்மியாக இருக்குது, அதனால எனக்கு இந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்லையே அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அப்போ எப்படி இவர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வெளிநாடெல்லாம் ஹனிமூனுக்கு ட்ரிப்பெல்லாம் கூப்பிட்டு போவார், எப்படி நான் என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பொண்ணோ மாப்பிள்ளையோ நம்ம அவாய்ட் பண்ணுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நல்லா பாருங்களேன், கல்யாணம் மண்டை நிறைய முடி இருக்குது, கல்யாணம் ஆகி பல வருஷங்களுக்கு அப்புறமா அந்த முடி ஏதோ ஒரு கட்டத்துல போச்சுன்னா புருஷனையோ பொண்டாட்டியோ விட்டுட்டு போகவா செய்ய போறோம்? இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி எதையெல்லாம் நம்ம சொல்லி வேண்டான்னு சொன்னோமோ அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நடந்தா அந்த வாழ்க்கையை நம்ம வேண்டாம்னா சொல்ல போறோம்? இல்ல இல்ல. அதனால யார் எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். அது ஒண்ணு.
ஆனா என்ன பார்க்க வேண்டிய காரணங்கள், முக்கிய காரணங்கள் இருக்குல்ல, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருந்தா போதும். கலரு, கருப்பு கலர் இதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நல்ல வேலையில இருக்காரா போதும். நானும் அவரும் சேர்ந்து, இல்லை நானும் அவங்களும் சேர்ந்து சம்பாதிச்சு எங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியா கொண்டு வருவோம். அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல குணம் இருந்தா போதும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாவே, இந்த கெட்ட பழக்கம் இல்லாம நல்ல குணமா இருந்து ஒரு நல்ல வேலை இருந்தாவே போதும், வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். ஆனா எனக்கு அப்படி இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு இப்படி இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏஜ் போய் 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 கடைசியில கல்யாணம்னு ஒண்ணு ஆனா போதும்டா நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதனால நம்மளுக்கு வந்து நல்ல குணமா இருக்கிறவங்களா போதும். இப்ப நீங்க நினைக்கலாம், அப்ப நீ வந்து இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்க, புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ற, அப்ப இவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கிய, நீ மட்டும் நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணுவ, நாங்க மட்டும் அப்படியா, நீ மட்டும் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணுவ, அவரை கூட ஒரு சிலர் நினைக்கலாம். எங்களை கல்யாணம் ஆகும் போதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? அந்த மண்டையில முடி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அந்த மூஞ்சில சிரிப்பு இருந்துச்சு. ஓ, அப்ப வாழ்க்கை ஃபுல்லா சிரிச்ச முகத்தோட நம்மளை நல்லா பார்த்துப்பான் அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாருமே எல்லாமே எனக்கு சொன்னாரு. எங்க வீடு வந்து ஓட்டு வீடு தான்ப்பா, அதுவும் பெரிய நல்ல வீடெல்லாம் கிடையாது, நீ வந்து பார்த்துட்டு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விட்டுட்டு ஓடிட போற அப்படின்லாம் கூட ஓடிடுவேனே நினைச்சாராம் இவரு என்கிட்ட சொல்லியிருக்காரு. கல்யாணம் ஆயிட்டு மொத மொத எங்க வீட்டை நீ பார்த்தப்ப ஐயோ என்னைக்கு ஓட போறாள் விட்டுட்டுலாம் நினைச்சப்பா, நீ என்ன போகலப்பா அப்படின்னு சொன்னாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா சில வருஷங்கள்ல நம்ம முயற்சி பண்ணி நம்ம உழைச்சோம், நம்ம கரெக்டா இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனா இதை எல்லாத்தையும் முன்னாடியே எதிர்பார்த்துட்டு வாழ்க்கையை வந்து நல்ல வாழ்க்கை கிடைக்கும் போது தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிக்காததை சொல்லியிருந்தாலும் நான் நல்ல வார்த்தை தான் சொல்லியிருப்பேன், அதுக்கு நீ ஏன் வீடியோவும் தள்ளி போட்டக்கூடாது, இதை நீங்க பாத்துருங்க, சரிங்களா? அடுத்தது வந்து ஹெல்த்து. இது வந்து லேடிஸ் தான் நிறைய இந்த விஷயம் வந்து தப்பு பண்றோம். லேடிஸ் நம்மளை நல்லாவே பாத்துக்க மாட்டோம், இது உண்மை. என்ன உண்மையா இல்லையா? இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா இவங்களுக்கு புரோட்டீன் தோசை வேணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் குடும்பத்துக்கே சுட்டு கொடுத்து மாவு காலியா போச்சு. இப்போ வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை, கால்சியம் பவுடர் மட்டும் குடிச்சிட்டு விட்டுட்டேன். அதனால வந்து நம்மளோட ஹெல்த் விஷயத்துல நம்ம தள்ளி போடவே கூடாது. நல்லா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்களேன், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ஸ்கின்னை கேர் பண்ணிப்போம், நம்மளோட ஹேரை கேர் பண்ணிப்போம், நம்ம வந்து நம்மளோட ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அதை சரி பண்றதுக்காக நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இதை வந்து வேணும்னு விடுறது கிடையாது, யாருமே பொறுப்பு அதிகமாகி போயிடுது, நேரம் கிடையாது, அதனால நம்ம வந்து விட்டுடுறோம். ஆனா அதாவது குடும்பமே படுத்துக்கிட்டாலும் நம்ம ஒத்த ஆளா நின்று அவங்க எல்லாரையுமே தெம்பேத்தி கொண்டு வந்துருவோம். ஆனா நம்ம படுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல சேர்ந்து இவங்களும் படுத்துப்பாங்க, மம்மி தூங்குறாங்க அப்புறமா எந்திரிச்சு செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி படுத்துப்பாங்க. என்ன பார்க்கலாம் அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து இது எல்லாமே பழகி போன ஒரு விஷயம், நம்மளால எல்லாரையும் சமாளிக்க முடியும். ஆனா ஜென்ஸுக்கு வந்து அன்புன்றது இருந்தாலுமே அவங்களால வந்து எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமா அப்படின்றதும் ஒண்ணு இருக்கு. நிறைய பேர் அப்படிதான் நினைப்போம், என் ஹஸ்பண்டால இவ்வளோத்தையும் சமையெல்லாம் சுமக்க முடியாது, அதனால நம்ம தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும், அதுக்காகவாவது நம்மளை நம்ம தெம்ப வச்சுக்கணும். நம்மளுடைய பிள்ளைங்க வளருவாங்க, இன்னும் நிறைய வாழ்க்கையில அவங்களுக்கு நிறைய நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. நான்லாம் நினைப்பேன் நம்ம உடம்ப நம்ம ஒழுங்கா வச்சுக்கணும், ஒண்ணு புருஷன் பிள்ளைகளை பார்க்கணும், இன்னொன்னு வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு மாசமா இருக்கும்போது இந்த வீட்டுல வந்து இருக்கும்போது அவளை நான் சூப்பரா பாத்துக்கணும். என் பையனுக்கு கல்யாணம் ஆகி அந்த மருமக மாசமா இருக்கும்போது அவளை சூப்பரா பாத்துக்கணும். இப்படி நிறைய நான் யோசிப்பேன். வாழ்க்கை வந்து இப்பயோட முடியறது இல்லைல்ல, இன்னும் எவ்வளவோ இருக்குது. அப்ப எல்லாத்துக்குமே நம்ம உடம்ப வந்து நம்ம தெம்ப வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை வந்து நம்ம இன்னைக்கு எல்லாருமே வந்து கூட்டு குடும்பத்துல இருந்து தனித்தனியா போய் அவங்கவங்க அவங்கவங்க வேலைகளை வெளிநாட்டுலயோ இல்லை வேற ஊருக்கு போயோ வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி சூழ்நிலை தான் அமையும். அவங்க நம்மளை விட்டுட்டு வெளிநாடு போய் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும், படிக்க வேண்டியதா இருக்கும். அப்ப அவன் வேலையை கெடுத்து நீ வந்து எனக்கு பார்த்தே ஆகணும், அப்பனா உனக்கு பாசமே கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த குழந்தைக்கு நாளைக்கு வேலை போயிடுச்சுன்னா நம்மளா எல்லாத்தையும் செய்வோம். அவங்கவுங்க சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம உடம்ப நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து யாருடைய துணையும் இல்லாம யாருடைய பாசமும் கெடாம நம்ம நம்மளை பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு நினைச்சோம், ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் குடிக்கலாம்னு நினைச்சோம், கால்சியம் என்னோட ப்ராடக்ட் வச்சு சொல்றேன், கால்சியம் போட்டு குடிக்கலாம்னு நினைச்சோம். இதை வந்து நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். இல்லை ஏதோ ஒன்று நீங்களே ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டு சாப்பிட்றீங்க. காலையில எத்தனை பேர் நம்ம நிம்மதியாக சாப்பிட்றோம்? சாப்பிட மாட்டோம். பிள்ளைக்கு புருஷனுக்கு செஞ்சாச்சா ஓகே மத்தியானம் பார்த்துக்கலாம், டைம் ஆயிடுச்சு, அடுத்து துணி துவைக்கணும், அடுத்து வீடு முழுகணும், இப்படி போயிடுறோம். நல்லா தெம்பா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பாருங்க. எல்லா நாளும் நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம்.
சோறு திங்காதப்பே இந்த அடி அடிக்கிறீங்க. தெம்பா தின்னா.
இது நேத்து போட்ட சோறு மச்சான், இன்னைக்கு வேலை பார்க்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆ அதே மாதிரி இந்த ஸ்மோக் பண்ற விஷயம் இதுவும் எழுதி வச்சிருக்க முக்கியமானது. எல்லாருமே ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம வந்து வர்ற ஒன்னாம் தேதியிலிருந்து நான் குடிப்பழக்கத்தை விடுகிறேன், குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும்னு சொல்றோமே தவிர விடுறதே கிடையாது. நியூ இயர் அன்னைக்கு இருந்து பாடுற மச்சான் நான் வேற லெவல்ல மாற போறேன், நியூ இயர் அன்னைக்கு பாடுற மச்சான் நான் என்னோட இந்த குட் ஹேபிட், அதாவது இந்த கெட்ட பழக்கத்தை விட்டு நல்லம்மா இதுக்கு போக போறேன் அப்படின்னு எல்லாமே டைம் ஃபிக்ஸ் பண்றோம். விடுறத அந்த நாளே விட வேண்டியது தானே. ஒரு மாசம் கழிச்சு விட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு தேவையானது ஒரு மாசமே செஞ்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் விட்டா என்ன விடாட்டி என்ன. அதனால எல்லாத்தையுமே அப்பப்பயே செஞ்சிருங்க. அடுத்து வந்து முக்கியமான விஷயம், கெஞ்சி கேட்குறேன், குழந்தைய மட்டும் தள்ளி போடவே போடாதீங்க. எல்லாருமே நம்ம கல்யாணம் பண்ணிடுறோமா, எனக்கு எனக்கு தெரியும் ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வாழ்க்கையில வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து குழந்தை வந்த குழந்தை அபார்ஷனே பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து குழந்தை இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போட்டு அவங்களுக்கு ஏஜே ஆயிடுச்சு. அதனால தயவு செய்து இந்த குழந்தைன்றது கடவுள் புண்ணியத்துல வந்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து பெத்துக்கங்க. கடவுள் வந்து நம்மளால சமாளிக்க முடியும்னு தான் குழந்தைய கொடுக்குறாரு. நம்ம வந்து குழந்தைய தள்ளி போடுறதுனால எல்லாமே மாறிடுமா அப்படின்றது வந்து பல வருஷம் எடுத்து தான் நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ற பெரிய பெரிய விஷயங்களை சொல்றேன். அதுக்கு குழந்தை வந்து அந்த குழந்தைய வந்து வளர்த்து ஆளாக்கி அதையும் சேர்த்து நம்ம கொண்டு வர முடியும். நாங்க வந்து ஒரு ஆறு மாசம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சோம். அதுங்குள்ள பாத்தீங்கன்னா எங்களை கவுன்சிலிங் அது இதுன்னு எல்லா இடத்துக்கும் அமுச்சு விட்டாங்க பெரியவங்களும் சேர்ந்து. ஆனாலும் எங்களுக்கு மனசு மாறவே இல்லை. ஏன்னா சரியான வேலை கிடையாது, சரியான சம்பளம் கிடையாது, சொந்த வீடு கிடையாது, இந்த மாதிரி காரணங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆசை வந்துருச்சு. இன்னும் நிறைய பேர் மாசமா இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து எங்களுக்கு ஆசை வந்துருச்சு. பெரியவங்களும் சொல்றாங்க இந்த நேரம் விட்டீங்கன்னா அப்புறம் ஏஜ் ஆகி போச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லவும் பயம் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாசம் தள்ளி போனதுக்கே எனக்கு பயமா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் தம்பி, இது பாப்பா பிறந்தது, வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் தம்பியை பெற்றுக்கிறதுக்கே நான் யோசித்தேன். தம்பி பிறந்ததுக்கப்புறம் வாழ்க்கை இன்னும் வேற லெவலில் மாறுச்சு. அதனால் வந்து குழந்தைக்கு தள்ளி போடாதீங்க. அதுவாக தள்ளி போச்சுனாலும் பயப்படாதீங்க, கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும். தானாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை விரும்பி தானே வர்றாங்க. மம்மி டேடி நீங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு தான் வர்றாங்க. அதனால பெற்றுக்கோங்க, சரிங்களா? தள்ளிலாம் போடாதீங்க, கிடைக்கும் போதே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து படித்து முடித்ததும் வேலை, நான் படித்த படிப்புக்கு கிடைச்சாதான்டா நான் போவேன், இல்லைன்னா நான் சும்மா தான்டா உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்காடுறோமா, வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா கூட சண்டை, அவங்கக்கிட்டேயே நம்ம பாக்கெட் மணி வாங்குவோம், நான் செலவு பண்ண போகிறேன், என் ஃப்ரெண்டு கூட வெளியில் போகிறேன், நான் ஊரை சுத்த போகிறேன், எல்லாமே அவங்கக்கிட்ட தான் நான் வாங்குறோம். அதுக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைச்சாதான் நான் போவேன்னு இல்லாமல் படித்து முடித்த உடனேயே எந்த வேலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குதோ அதுக்கு போங்க. அப்போ உங்களுடைய செலவுகளையே நீங்கள் பார்த்துக்க ஆரம்பிப்பீங்க. அம்மா அப்பாவுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அப்பா நம்ம பிள்ளை வேலைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி எதுவுமே அவங்க கிட்ட நம்ம கேட்க மாட்டோம். அப்போ அம்மா அப்பாவுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தள்ளி போட்டுட்டு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறோம்னா இந்த மூணு வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நீங்க எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே நம்மளுக்கு. ஒரு இடம் போறீங்க, அதுல இருந்து இன்னொன்று பெட்டரா கிடைக்குது, அடுத்த இடத்துக்கு போறீங்க. ஸோ வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த நேரமோ இந்த நிமிஷமோ நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு திரும்ப இந்த நேரமும் இந்த நிமிஷமும் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால கிடைக்கிற நேரத்தை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க. எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். நல்ல வேலை கிடைச்சதுன்னா போங்க, நிம்மதியாக இருங்க. அடுத்தது வந்து கையில் இப்போ நம்ம வந்து நிறைய இடத்துல கடன் வாங்கி வச்சிருப்போம், ஏதோ தேவைக்கு, முக்கியமான தேவைக்கு. அதுக்கு வந்து மாதம் மாதம் நம்ம கரெக்டாக வட்டியை கட்டிக்கிட்டே இருப்போம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைப்போம். ஸோ ஏதாவது ஒரு டயத்தில் நம்மளுக்கு சீட்டு போட்ட அமௌண்ட்டோ இல்லை ஏதாவது இந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் சொல்லலாம், அந்த மாதிரி மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு வரும்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை போட்டு டக்குன்னு உங்கள் கடனை ஃபுல்லாக முடிச்சு விட்ருங்க. மாதம் மாதம் கட்டுற வட்டி மிச்சம், அந்த வட்டியை கொண்டு போய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறோம், அப்பா இந்த மொத்தமாக பணம் வந்துருச்சு, அடுத்து இதை கொண்டு போய் இந்த பொருள் வாங்கணும், அடுத்து இந்த விஷயம் வாங்கணும், இது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பணம் வந்த பணம் எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுறோம், வேற எதுக்கு செலவு பண்ணிட்டு திருப்பி அதுக்கு வட்டியை தான் கட்டிட்டு கிடக்குறோம், அசலை கட்ட முடியாம. அதனால எப்பவுமே கைக்கு ஒரு அமௌண்ட் வருதா, கடனையோ இல்லை யாருக்கோ நீங்க வந்து சும்மா கைமாத்தம் வாங்கியிருக்கீங்களோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு இல்லாம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் அடைச்சிருங்க. அப்பனா வாங்கினவங்க கிட்ட திருப்பி கொடுத்தாலும் அவ்வளோ நம்மளுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும். இந்த சைடும் உங்களுக்கு பேங்க்கோ இல்லை இதுலையோ நீங்க கட்டினீங்க அப்படின்னா வட்டி குறையும், உங்களுக்கு நிம்மதியா இருக்கலாம். ஸோ கையில பணம் கிடைச்சதுன்னா அதை நல்ல வழியில நீங்க அதை செலவு பண்ணிடுங்க. ஆஹ் இந்தா இந்தா ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ். சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும். நான் நிஜமாவே சொல்கிறேன், எங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தை வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கைக்கு ஆயிரம் ரூபாய்னா ஐநூறுரூபா தான் கொடுப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபானா எழுநூறுபா இப்படி தான் கொடுப்பாங்க சம்பளம். எழுநூற்றம்பது இதை தாண்டி கொடுக்கவே மாட்டாங்க, அவங்க வச்சுக்குவாங்க. ஆனால் அந்த சம்பளத்தை வச்சும் நாங்கள் சேவிங்ஸ் பண்ணோம். எப்படி அந்த நேரத்தில் என்னால் என்ன சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா, மூணு வேளைக்கு நாங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஆசைப்பட்டதை சாப்பிட்றோம். அப்போ நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் சேவிங்ஸே எங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வேணும்னு சொல்லி வாங்கி வச்சேன். எதுக்கு நான் வாங்கி வச்சேன்னா, எனக்கு என்ன தோணுச்சு, மூணு வேளைக்கும் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு ரேஷன் அரிசியில் செஞ்ச மாவு தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். அப்போ அந்த மாவு வந்து டெய்லி ஆட்டிக்கிட்டே கிடக்க முடியாது. ஸோ ஆட்டி மாவை வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், எடுத்து எடுத்து தோசை சுட்டுக்கலாம் அப்படி நினச்சி தான் நான் ஃப்ரிட்ஜ் வாங்கினேன். அப்போது எனக்கு என்னன்னா இந்த ரேஷன் அரிசியை நம்ம அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து எந்த ஒரு செலவுமே பண்ண மாட்டோம். கல்யாணம் ஆன புதுசு எங்களுக்கு எவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கும், எவ்வளவோ ஆசைகளை வந்து விட்டுட்டோம். எங்கேயுமே ஊர் சுத்த மாட்டோம், ஒரு பீச்சுக்கு கூட போக மாட்டோம். எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரே விஷயம் தான் எங்கள் மனசுல இருந்தது. நம்ம வந்து டார்கெட் மாதிரி வச்சுக்குவோம். மகி கிட்ட சொல்லுவோம், மச்சான் அடுத்த வருஷத்துல இந்த விஷயத்த நம்ம செஞ்சு முடிச்சிருக்கணும், அதுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த விஷயத்த நம்ம செஞ்சு முடிச்சிருக்கணும் இப்படின்னு நாங்கள் டார்கெட் வச்சு டார்கெட் வச்சு எங்களுக்கு வர்ற வருமானத்துல ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணுவேன். அந்த சேவிங்ஸ் என்னன்னா ஒரு கிராம்ல சின்ன சின்ன மோதிரம் எடுக்கிறது, காயின் எடுக்கிறது. ஆஹ் அதே நான் நிறைய சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சேவிங்ஸ் இப்படியே நிறைய சொல்லியிருக்கேன். கிடைக்கிற வருமானத்துல சேவிங்ஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய் சேவிங்ஸ் பண்ணுங்க. இந்த ஐநூறு ரூபாய் சேவ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தெரியுமா தோணும், ஐநூறு ரூபாய் சேர்த்து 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 வைக்கும்போது அந்த ஒரு அமௌண்ட் நம்ம கைக்கு வரும்ல, அப்ப நம்மளுக்கு தோணும் ஆயிரம் ரூபாவா சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு மாசத்துக்கான பட்ஜெட்டை போடுங்க. அந்த மாசம் ஃபுல்லா நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றதையும் எழுதுங்க. இல்ல ஒரு மாசம் முடிவுல எழுத முடியாது மறந்துடுவோம் அப்படின்னா அன்னன்னைக்கு எழுதுங்க. அதுலயே நீங்க டிக் பண்ணுங்க, தேவையானது என்ன பண்ணோம், தேவையில்லாதது என்ன பண்ணோம். அப்ப அந்த தேவையில்லாத விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு நூறு ரூபாய் செலவாச்சா அந்த நூறு ரூபாவை தனியா தூக்கி வைங்க. இப்படி சின்ன சின்னதா பண்ணுங்க. எனக்கு வர்றதே பதினஞ்சாயிரம், இதுல என்னத்தை சேவிங்ஸ் பண்றது அப்படின்னா நம்மளால முடியும், முடியாம எதுவுமே கிடையாது. அப்படி இருந்து பல பேர் முன்னேறி சூப்பரா வந்திருக்காங்க. அதனால ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்க, சின்ன சின்னதா பண்ணுங்க, பண்ணணும். ஆனா ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்றதை கூட நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம், இந்த மாசம் செலவாகி போச்சு அப்புறம் பண்ணிக்கலாம், இது கூட தள்ளி போடுற விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே தள்ளி போடாதீங்க. அதே மாதிரி இந்த Nagas Only Natural offer போயிட்டு இருக்கு, இதையும் தள்ளி போட்டுறாதீங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஆஃபர் முடியுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஆர்டர் கொடுக்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஒரே உளறாலா இருக்கு, இந்த உளறலை நான் தள்ளி போட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய்.